ஹாய், சண்டே மார்னிங் என் ஹஸ்பண்டோட அக்கா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாப்பா எல்லாரையும் பார்க்கணும், யார் யார் எந்த உறவுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக பாப்பாவை கூட்டிகிட்டு எப்போவுமே சண்டே ஆனால் எங்கள் ஹஸ்பண்டோட பெரியத்த வீட்டுக்கும் அண்ட் எங்கள் ஹஸ்பண்டோட சின்னத்த வீட்டுக்கும் கிளம்பிட்டோம். அண்ட் இந்த தடவை அவங்க பாட்டியும் கூப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்புறோம். பாப்பா ரெடி ஆகிட்டாங்க, என் ஹஸ்பண்ட் ரெடி ஆகிட்டாங்க, அவங்க பாட்டியும் ரெடி ஆகிட்டாங்க. நான் மட்டும்தான் இன்னும் ரெடி ஆகலை. ஒரு get ready with me video போடுறதுக்காக என் ஹஸ்பண்ட் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார், நான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். அப்புறம் நான் எப்போ பெருசாக மேக்கப் ரொம்ப அதிகமாக எதுவும் போட மாட்டேன். ஆக்சுவலி இதுவே மேக்கப் தான், இருந்தாலும் ரொம்ப அதிகமாக எதுவும் போடுறதில்ல. வெறும் ஐப்ரோ பென்சில் கொஞ்சம் புருவம் இருக்குன்றது காட்டுறதுக்காக. அப்புறம் லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுவேன் அண்டு ஒரு மாய்ஸ்சரைசர், அவ்வளோதான். அப்புறம் போட்டு வச்சுட்டு கிளம்பிடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. எப்போவும் ஏர்லி மார்னிங்கே கிளம்பிடுவோம். பட் இந்த டைம் வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சுட்டு கிளம்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நைட்டு கொஞ்சம் பாப்பா தூங்காமல் விளையாடிட்டே இருந்தாங்க. அதனால் எங்களால் கரெக்டான டைமுக்கு கிளம்ப முடியும். அதுவும் நாங்கள் போன ஷாப்பில் ரொம்ப பலகாரம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே அந்த ஷாப்பில் நிறுத்திட்டு தான் எப்போ ஊருக்கு போனாலும் சாப்பிட்டுட்டு போவோம். அப்புறம் பாப்பா சாக்லேட் கேட்டாங்க. சாக்லேட் வாங்கி கொடுத்துட்டு ரொம்ப குஷியாக ஓடிட்டு, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்டுட்டு, அதுக்கப்புறம் ஓடி போய் எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடிட்டு, என்ன தேடுறாங்கன்னு தெரியல, ஆனால் என்னமோ தேடிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் வேணாம் தங்கம், நான் சாக்லேட் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஒரு வழியாக பாப்பாவை கூட்டிகிட்டு எடப்பாடி ரீச் ஆகிட்டோம். இது அவங்க என் ஹஸ்பண்டோட பெரியத்த வீடு. எப்படி பாருங்க, அவங்க மாமா கிட்ட எப்படி விளையாடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா. ஆக்சுவலி என் ஹஸ்பண்டோட அக்காவையும் அவங்க பெரியத்த வீட்டில் தான் கொடுத்துருக்காங்க. என் ஹஸ்பண்டோட அப்பாவோட அக்கா வீட்டில் என் ஹஸ்பண்டோட அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு இல்லைங்க. ஏன்னா உறவை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஃபுல்லாக காடு தான் இருக்கும். அங்கே வீடு வந்து தனியாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் காடாக தான் இருக்கும். ரொம்ப பார்க்கவே அழகாக இருக்கும். அப்புறம் ஈவினிங் உட்காந்து எல்லாம் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். பயங்கரமான காற்றடிச்சது. அப்புறம் ரொம்ப சாரல் மழை மாதிரி ரொம்ப வந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் நைட் ஆயிடுச்சு. நைட் ஆனதும் எப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க பாருங்க.
எப்படி எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்க உங்கள் கதைன்னு சொல்லிட்டு நாங்கள் தூங்க போயிட்டோம். Thank you.